Hi hello friends, welcome to Ripsy Realm YouTube channel. நம்ம இன்றைக்கி நல்ல சுவையான urulaikilangu varuval எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதை நான் இன்றைக்கி டொமேட்டோ ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லா வகையான ரசம் ரைஸ், சாம்பார் ரைஸ், அப்புறம் வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றப்ப அருமையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி Ripsy Realm சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க urulaikilangu varuval எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் என்னன்றது பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன் கேஜி பொட்டேட்டோ இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் coriander powder, chilli powder, turmeric powder, garam masala, கடுகு, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, ஆயில் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அகலமான பேனை எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் டர்மரிக் பவுடரும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தென் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணணும். அப்புறம் சிம்லையே டூ டு ஃபோர் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுக்கணும். இப்போ ஒரு ஹாஃப் பதத்துக்கு வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணலாம். One tablespoon chilli powder, half tablespoon coriander powder, one tablespoon garam masala போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு.
அப்புறம் திரும்பவும் சிம்லையே ஒரு த்ரீ மினிட்ஸ் வேக வச்சோம்னா urulaikilangu varuval ரெடி ஆயிரும். உங்களுக்கு இன்னும் ரோஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்லையே வச்சுக்கலாம். நான் இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்க போகிறேன். இப்படி செஞ்சால் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். urulaikilangu varuval பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சைட் டிஷ்ஷும் கூட ஈஸியாகவும் ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Ripsy Realm சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.